ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நாலாவது வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோவிலுக்கு வந்து நாகத்தம்மன் கோவிலுக்கு போயிருந்தேன். இது வந்து புத்து கோவில் தான். ஸோ போகும்போதே பால் மட்டும் வாங்கிட்டு போனேன். என்றைக்குமே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாருமே இங்கே பொங்கல் வைப்பாங்க. ஸோ இந்த ஊர்ல இருக்கவங்களாம் இந்த கோவிலுக்கு வந்து வெள்ளிக்கிழமை பக்கத்துலேயே இருக்குன்றதுனால நிறைய பேர் வருவாங்க. பால் ஊத்திட்டு முட்டைலாம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. இன்னைக்கு ரொம்ப விசேஷம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. புத்து கோவில்ல பால் ஊத்தி வழிபடும் போது நம்ம முன்னோர்கள் செய்த பாவமும் சேர்த்து கரையும்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாம சில சின்ன சின்ன பாவம் கூட வந்து மன்னிப்பு கிடைக்கும்னுவாங்க. ஸோ நான் போயிட்டு அம்மனுக்கு ஒரு ட்ரெஸ் மாதிரி வஸ்திரம் வாங்கி வச்சிருந்தேன். அதை கொடுத்துட்டு வளையல், மஞ்சள், குங்குமம், பூவு, பழம் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். பத்தரை மணி ஆக போகுது, அதனால வந்து நான் அப்புறமா போடுறேன்னாங்க. பரவாயில்ல, நீங்க எப்ப வேணா போடுங்கன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நம்ம அம்மனுக்கு வரலட்சுமி நோம்பு வேற இன்னைக்கு, நம்ம கையால கொடுத்த சந்தோஷம் இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் இப்போ இந்த குட்டி குட்டி சாமிலாம் போட்டிருக்காங்களா அந்த மாதிரி ட்ரெஸ் தான், பாவாடை மாதிரி இருக்கும் நாடா வச்சு அந்த ட்ரெஸ் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். சென்னை சில்க்ஸ்ல வாங்கியிருந்தேன். சரி, எந்த அம்மனுக்கு நீங்க கட்டி ட்ரெஸ் இல்லாம கட்டாம இருக்கீங்களோ அந்த அம்மனுக்கு இதை கட்டி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் வளையல், பூவு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் சாமி கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ யாராவது ஒரு சுமங்கலிக்கு இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நம்ம வரலட்சுமி நோம்பப்ப கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம அன்னைக்கு கடவுளுக்கு சாமிக்கு எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் வச்சுட்டு வருவோமேன்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுத்துட்டு கற்பூரம் எல்லாம் ஏத்திட்டு சாமி கும்பிட்டு பால் ஊத்திட்டு அப்படியே வந்தேன். அன்னைக்கு நம்ம வீட்டுல சிம்பிளா பூஜை பண்ணியிருந்தேன், அதையும் இதுல ஷேர் பண்ணிருக்கேன். ஆடி மாசம்னாலே அம்மனுக்கு தான் விசேஷம். அதுவும் ஒரு ஒரு அம்மனுமே வந்து ரொம்ப வந்து விசேஷமா இருப்பாங்க. இங்க வந்து புத்து கோவில்ல வந்து நிறைய பேர் கல்யாணம் ஆன பெண்கள்லாம் ரொம்பவே வந்து வேண்டிப்பாங்க குழந்தைக்காக. ஸோ புத்துக்கு பால் ஊத்தி வழிபடும் போது நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன சின்ன பூச்சி எல்லாம் கொண்டா கூட அந்த பாவம்லாம் போகும்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க கன்னிசாமியும் இருக்கும், ஒன்பது கன்னி வந்து அங்க வச்சிருப்பாங்க. ஸோ சிலருக்கு வந்து இது வந்து குலதெய்வமா இருக்கும் இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு. ஸோ அப்படிதான் இங்க நிறைய பேர் வழிபட்டுடுவாங்க. காலையில ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தாச்சு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்டுல வந்து பூவெல்லாம் போட்டு வேப்பில வச்சு மஞ்சள் தண்ணி, பானகம், ஒரு கற்கண்டு அது மாதிரி நைவேத்தியம் வச்சு நான் பூஜை பண்ணுவேன். ஸோ இந்த வாரமும் அப்படிதான். வீட்லயே இருந்தோம்னா நம்ம வடை, பாயசம், சாப்பாடு, பொங்கல் எல்லாமே செஞ்சு வச்சு நம்ம படைக்கலாம். இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, நம்ம வீட்டுல நோன்பு எடுக்கிற பழக்கம் இல்ல. இருந்தாலுமே நான் லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டுல வச்சு கும்பிடுறோம். நம்ம லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டுல இருந்தா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சு சாமி கும்பிடலாம் சொல்லிட்டு ஸோ பூஜை ரூம்லாம் கிளீன் பண்ணிடுவேன். எண்ணெய் திருசல் எல்லாத்தையும் மாத்திட்டு கற்பூரம் எல்லாம் எடுத்து வச்சு வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு ஸோ லக்ஷ்மியை வந்து நல்லா அழகா அலங்காரம் பண்ணி பச்சரிசி நிரப்பி காசு வச்சு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், கல்லுப்பு, அவங்களுக்கு பிடிச்ச நெல்லிக்கனி இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு வாசனையான விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும், அது ஈர்க்கும். அதனால கொஞ்சம் காசுலாம் வச்சு லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப சிம்பிளா வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிட்டேன். நான் இப்படிதான் பூஜை பண்ணுவேன். நம்மளுடைய மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம விருப்பப்பட்டு எது செஞ்சாலுமே அதை கடவுள் ஏத்துப்பாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப சிம்பிளா பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கடைக்கு கிளம்புனேன். எங்க வீட்டுல ஆடி மாசம் கூழ் ஊத்துற பழக்கம்லாம் இல்ல. ஸோ சிம்பிளா எப்பவுமே ஆடி மாசம்னா பூவோட கறிக்கு படைப்போம். அப்படி இல்லைன்னா வரலட்சுமி நோம்பப்ப வீட்டுல வந்து நம்ம லக்ஷ்மிக்கு வந்து புடவை, வளையல் இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு நம்ம கட்டிக்கலாம். நம்ம வீட்டுல சுமங்கலி யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்கள நினைச்சு நம்ம சாமி கும்பிடலாம். ஸோ இப்படி ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்கும், அப்படி கும்பிடுவாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமைனா துளசி காலையில பூஜை பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட் விளக்கெல்லாம் வெளியே இருந்து ஏத்திட்டு உள்ள வருவேன். ஸோ துளசிக்கு பூஜை பண்ணிட்டு நம்மளுடைய நிலவாசல்ல வந்து குலதெய்வம் இருக்குன்னுவாங்க. ஸோ குலதெய்வத்துக்காக வெளியவே வந்து பூஜை எல்லாம் பண்ணிட்டு நாங்க வந்து குலதெய்வ படம்லாம் வச்சுக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து புத்து தானே, அங்காளம்மன் தானே, அவங்க புத்து வடிவானவங்க தான். இல்லாம அவங்களுடைய அவங்க வந்து கொஞ்சம் காளின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்களுடைய ரூபம் வந்து நாங்க வச்சுக்க மாட்டோம். ஸோ லக்ஷ்மிக்கு அன்னைக்கு சிம்பிளா இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் பூஜை பண்ணனே. அதே மாதிரி முருகருக்கு பூஜை பண்றேன்னா அது மாதிரி வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுவேனா. ஸோ இன்னைக்கு வந்து வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் தண்ணி, பானகம், அதுக்கப்புறம் வந்து நான் இன்னைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கம் ஏத்தி வச்சிருக்கேன். அது வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. பஞ்சகாவிய விளக்கு வந்து நம்ம வீட்டுல ஏத்தி வைக்கும் போது ஒரு ஹோமம் வளர்த்த அந்த பலன் நமக்கு கிடைக்கும்வாங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாளா சரின்னு பஞ்சகாவிய விளக்கம் ஏத்தி வச்சு ரொம்ப சிம்பிளா நான் இப்படிதான் பூஜை பண்ணுவேன். இந்த பூஜை நம்ம ரெகுலரா பண்ணாலே போதும், இதுவே கடவுள் வந்து நம்ம கூடவே இருந்து ஆசீர்வாதம் வழங்குவாரு. சின்ன சின்ன விஷயத்த கூட நான் மறக்காம கரெக்டா ஃபாலோ பண்ணுவேன். நான் பெருசா எதுவும் வேண்டிக்க போறது இல்ல. சின்ன சின்ன விஷயத்துல கூட நீ எனக்கு துணையா இரு, அதுவே போதும்னு நினைப்பேன். ஆனா எனக்கு அது பல மடங்கு பலனா தான் இது வரைக்கும் கொடுத்துருக்கு. நமக்கு நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அது கடவுளால ஏற்கனவே எழுதப்பட்டுதான் இருக்கு. ஸோ புதுசா எதையுமே எழுத போறது கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம தான் வந்து புரிஞ்சு நடந்து வாழணும். மத்தவங்களை பார்த்து வாழணுன்ற எண்ணமே இருக்கக்கூடாது. நம்ம வந்து சின்னதா எதை நீங்க ஆசைப்படுறீங்களோ அது பெரிய மடங்கா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்க மனப்பூர்வமா வந்து நம்ம யாரை பத்தியும் வந்து நினைக்கவே வேணாம். நம்ம வாழ்க்கைன்னு ஒரு அழகான ஒரு வடிவமானது, அதை நினைச்சு நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கணும். இந்த மாதிரி பூஜை பண்றது நம்ம வழி வழியா வந்து வழிபட்டுட்டு வர ஒரு விஷயம்தான். ஈவினிங் வந்து ஃப்ரெண்டு வீட்டுல வந்து நம்ம வரலட்சுமி நோம்புன்ட்டு கூப்பிட்டு இருந்தாங்க தாம்பூலம் வாங்க. ஸோ அவங்க வீட்டுல அழகா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சாமி அழகா இருக்குல்ல, அதை பார்த்துட்டு பாப்பா நானும் தம்பி போயிருந்தோம். ஸோ அப்படியே ரிஃபன் ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதை வாங்கிட்டு நம்ம கையாலேயே ஆரத்திலாம் எடுத்து சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அங்க வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எனக்கு ரொம்ப வந்து சூப்பரா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்ல என்ன இருந்ததுன்னு வீட்டுக்கு போயிட்டு காட்டுறோம். ஸோ இந்த இதுல வந்து தாம்பூலத்துல வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூவு, கண்ணாடி, சீப்பு, மெகந்தி, கண்ணாடி வளையல், அப்புறம் எலுமிச்சை பழமும் சாரி எலுமிச்சை சாதமும், அப்புறம் கொஞ்சம் சுண்டல், கருப்பு சுண்டல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் குலோப் ஜாம் ஸ்வீட் கொடுத்துருந்தாங்க. சீப்பு, மஞ்சள் கயிறு, கிளிப்பு இதெல்லாம் வந்து அப்படியே செட்டா மை இது எல்லாமே இருந்தது. இந்த கூடை ரொம்ப அழகா இருந்தது.